காதார் குழையாட பைம்பூன் கணலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சிதப்புணலாடி சிற்றம்பலம்பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமாபாடி சோதித்திரம்பாடி சூழ்கொன்றை தார்வாடி ஆதித்திரம்பாடி அந்த மாமாபாடி பொதித்து நம்மை வளர்த்தெடுத்த பைவளைதன் பாதத்திரம்பாடி ஆடேலோரெம்பாவாய். பாதத்திரம்பாடி ஆடேலோரெம்பாவாய்.
காதணி குறையாத பசும்பொன் அணிகலனான மலர்மாலை பெண்கள் கூந்தலாட வண்டுகள் குழாமாட குளிர்ந்த நீராடி சிற்றம்பலத்தான் புகழ்பாடி வேதத்தின் பொருள்பாடி அப்பொருளாக விளங்குகின்ற சிவனைப் பாடி சோதி வடிவானவன் திறம்பாடி கொன்றை மாலையின் திறம்பாடி முதலும் முடிவும் இல்லாத இறைவன் புகழைப் பாடி உள்ள கருமை போக்கி பொன்னொலி பாய்ச்சி நம்மை வளர்த்தெடுத்த வளையல்கள் அணிந்த தாயுமானவர் பாதத் திறம்பாடி நீராடுவோம் வாருங்கள்.
காதார் குழையாட பைம்பூன் கணலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சிதப்புணலாடி சிற்றம்பலம்பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமாபாடி சோதித்திரம்பாடி சூழ்கொன்றை தார்வாடி ஆதித்திரம்பாடி அந்த மாமாபாடி பொதித்து நம்மை வளர்த்தெடுத்த பைவளைதன் பாதத்திரம்பாடி ஆடேலோரெம்பாவாய். பாதத்திரம்பாடி ஆடேலோரெம்பாவாய்.
காதணி குறையாத பசும்பொன் அணிகலனான மலர்மாலை பெண்கள் கூந்தலாட, வண்டுகள் குழாமாட, குளிர்ந்த நீராடி சிற்றம்பலத்தான் புகழ்பாடி, வேதத்தின் பொருள்பாடி அப்பொருளாக விளங்குகின்ற சிவனைப் பாடி, சோதி வடிவானவன் திறம்பாடி, கொன்றை மாலையின் திறம்பாடி, முதலும் முடிவும் இல்லாத இறைவன் புகழைப் பாடி, உள்ள கருமை போக்கி பொன்னொலி பாய்ச்சி நம்மை வளர்த்தெடுத்த வளையல்கள் அணிந்த தாயுமானவர் பாதத் திறம்பாடி நீராடுவோம் வாருங்கள்.
மாணிக்கவாசகர் இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய கூரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் முப்பத்திரண்டு ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் இருபது பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் பத்து பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி முப்பது நாளும் பாடப்படும்.